திருக்குறானில் பல்வேறு வரலாறுகள் நமக்கு போதிக்கப்படும் பல நபிமார்களின் சரிதைகளை அல்லாஹ் திருக்குறானில் பேசுகிறான் அதிலே பத்தொன்பதாவது ஜிசுலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது சூரத்து நம் எறும்புகள் என்ற தலைப்பிட்டு அல்லாஹ் அதிலே அதர் செய்தனா சுலைமான் அலி இஸ்லாமின் வரலாற்றின் கொஞ்சத்தை சொல்லுகிறார் சுலைமான் நபி அலி இஸ்லாம் சபா நாட்டு இளவரசிக்கு தூதுத்துவத்தை எடுத்துச் செல்வதற்காக வேண்டி பல்வேறு முன்னெடுப்புகளை வைத்தார்கள் கொதுகுது பறவையினுடைய உதவியினால் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே தெளிவு பெற்றது தெளிவானது அந்த மக்களுக்கு அதே பறவையின் மூலமாக அந்த நாட்டு இளவரசிக்கும் அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் ஏகத்துவத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்தார்கள் இன்னும் இதை அழுத்தப்படுத்துவதற்காக வேண்டி இதை முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட தூதர் என்பதை அந்த மக்கள் புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இளவரசியை இங்கே அழைக்கிறார்கள் வருவதற்கு முன்னால் அங்கே சபாநாட்டில் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்தில் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனம் இப்பொழுது எனக்கு முன்னால் வேண்டும் யார் போய் அந்த சிம்மாசனத்தை எடுத்து வருவது என்று கேட்கும் சமயம் அந்த இடத்திலே அதர் சுலைமான் அலி இஸ்லாமின் சபையில் இருந்த இஃப்ரீத் என்ற சொன்னது இப்ரீத் என்றது நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னால் நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் வைப்பேன் இருக்கும் இடத்திலிருந்து நீங்கள் நிலை மாறுவதற்கு முன்பு சிம்மாசனம் உங்களிடத்தில் வரும் அந்த ஆற்றல் எனக்கு இருக்கிறது கவியுன் அமீன் நான் சக்தி உள்ளவனாகவும் இருக்கிறேன் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கிறேன் இங்கே கவனிக்க வேண்டும் ஜின்களும் மனித இனத்தை போன்ற ஒரு இனம் ஜின்களை அல்லாஹ் அசரத் சுலைமான் அலிசலாமுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான் சுலைமான் நபியின் உத்தரவுக்கு சுலைமான் நபியினுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுகிற நிலையிலே ஜின்கள் இருந்தார்கள் இது குரான் சொல்லக்கூடிய விஷயம் அப்போ அந்த ஜின் இஃப்ரீத் என்ற ஜின் சொன்னது நான் கொண்டு வருவேன் நீங்கள் இந்த இடத்தை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்னால் கொண்டு வந்து வைப்பேன் காரணம் நான் சக்தி மிக்கவன் நான் நம்பிக்கைக்குரியவன் ஒரு சின்ன பெருமிதம் வெளிப்பட்டது ஜின்னின் வாயிலிருந்து எனக்கு அதுக்கு சக்தி இருக்குது நான் எவ்வளவு பெரிய பலமிக்கவர் தெரியுமா என்று அந்த ஜின் சொன்னது அடுத்து அந்த சபையில் இருந்து ஒருவர் இருந்தார் காலல்லவிந்தும் மின்கித்தான் அல்லாஹ் அந்த மனிதரை அறிமுகப்படுத்துகிற பொழுதே சொல்லுகிறான் வேதங்களின் ஞானம் பெற்ற ஒரு மனிதர் எழுந்து சொன்னார் உங்களின் பார்வை இங்கிருந்து அங்கு மாறுவதற்குள் அந்த குறைந்தபட்ச நேரத்தில் அந்த நிமிட பொழுதில் நான் அந்த சிம்மாசனத்தை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைப்பேன் என்று சொன்னார் வேதத்தின் ஞானம் பெற்றவர் அவர் மார்க்கத்தின் தீட்சண்யமான பார்வை பெற்றவர் அவர் நான் கொண்டு வருவேன் இதற்கு எனக்கு முன்னால் சொன்ன அந்த ஜின்னாவது எழுந்திருப்பதற்கு முன்னால் என்று சொன்னது நான் சொல்லுகிறேன் உங்கள் பார்வை மாறுவதற்கு முன்னால் கண் சிமிட்டும் நேரத்தில் நம்முடைய புரிதலுக்கு சொல்கிறேன் கண் சிமிட்டும் நேரம் அது எத்தனை வினாடிகள் பிடிக்கும் ஒரு வினாடியை பல நூறு பங்குகளாக வைத்தால் அதிலிருந்து ஒரு சின்ன துகள் கண் சிமட்டும் நேரம் அதில் கொண்டு வந்து வைப்பேன் என்று அந்த மனிதர் சொன்னார் அதே போன்று கொண்டு வந்தும் வைத்தார் குரான் சொல்லுகிறேன் அந்த மனிதர் யார் அவர்தான் ஆசிஃப் பின் பர்கியா என்று சொல்லக்கூடிய காலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசர் நபியும் இல்லை அல்லது வேறு ஏதாவது தனித்தன்மைகளை பெற்ற மனிதரும் இல்லை இறைவனோடு நெருங்கிய ஒரு வழி ஒரு இறைநேசர் நான் கொண்டு வந்து காண்பிப்பேன் அல்லாஹ் எனக்கு அந்த ஆற்றலை தந்திருக்கிறான் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை இருக்கிறது வல்லமை படைத்த அல்லாஹ் எதையும் எப்படியும் மாற்றுவான் அல்லாஹ் ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடும் என்று சொன்னால் அந்த படைத்தவன் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று அந்த ஆசிப்பின் சொல்லி அல்லாஹுவின் கட்டளை கிணங்க அல்லாஹுவின் உதவியோடு சிம்மாசனத்தை கொண்டு வந்து சேர்த்தார் இது வரலாறு எப்படிங்க இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிங்க என்று சுலைமான் கேட்டாங்க ஆசிப்பின் பின் சொன்னார் அந்த வார்த்தை தான் இன்று பெரும்பாலும் நாம் புது வாகனங்கள் எடுத்தால் அதை மேலே போட்டுக்கொள்வோம் புது இல்லம் கட்டினால் நாம் மேலே அதை பொரித்து கொள்வோம் கடை புதிதாக துறந்தால் அதை நாம் மேலே பொரித்து கொள்வோம் என்ன வார்த்தை அது ஹாதா மின் ஃழலி ரப்பீ ஹாதா மின் ஃழலி ரப்பீ இது என்றச்சகனினுடைய அருள்கொடை இதனா அதுக்கு அர்த்தம் இது என் என்றச்சகனின் அருள்கொடை எப்படி கிடைத்தது இந்த சிம்மாசனத்தை எப்படி கண்ணி மட்டும் கொண்டு வந்து சேர்த்தீர் சுலைமான் அலி இஸ்லாம் கேட்டதற்கு பதிலாக தருகிறார் ஆசிப்பின் வருகையா இது என் ரப்பு கொடுத்த அருள் கொடை கராமத்துகள் என்று சொல்வார்கள் இறைநேசர்களிடத்தில் இறைநேசர்கள் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய அற்புதங்களுக்கு பெயர் கராமத் நபிமார்களின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய அற்புதத்திற்கு பெயர் மோஜிசாத் நபிமார்கள் செய்தால் அது அற்புதத்திற்கு மோஜிசா என்று பெயர் அந்த மோஜிசா இனி வரப்போவதில்லை ஏனென்றால் நபிமார்கள் இனியும் காலத்தில் வரப்போவதில்லை ஆனால் இறைநேசர்கள் கியாமத்து வரை இருப்பார்கள் அவர்களின் கராமாத்துகள் அற்புதங்களும் நிலைத்திருக்கும் இதற்கு சான்று அதற்கு சுலைமான் அலி இஸ்லாம் காலத்தில் வாழ்ந்து ஆசிப்பின் சான்றுதான் இது ஒரு விரிவுரை இன்னொரு விரிவா செய்தி போடுறாங்க சுனைமா நபி சொன்னார்களாம் சுடைமா நபி சொன்னார்களாம் ஹாதாமின் புதல் கபி இந்த வார்த்தை முதல் சொன்னது யார் முதல் விரிவுரையின் பிரகாரம் ஆசிப்பின் இறைநேசர் சொன்னார் இன்னும் சில அறிவிப்பிலே இப்படியும் விளக்க உரை எழுதுகிறார்கள் அதில் சுலைமான் அலி இஸ்லாம் சொன்னார்கள் ஆதாமின் பதுலி ரப்பி இந்த ஆசிப் பின் பர்கியா போன்ற இறை நேசர்கள் அவர்கள் என்னுடைய காலத்தில் வாழ்வது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருள் என்றார்களா இந்த மாதிரியான இறை நேசர்கள் நான் வாழும் காலத்தில் என்னுடைய அரசவைக்கு கீழே என்னுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளிலே வாழுவதும் அவர்களை பார்ப்பதும் அல்லாஹ் எனக்கு தந்த அருள் என்று அதரத் சுமமான இஸ்லாம் சொன்ன வார்த்தை இது என்றும் எழுதுகிறார்கள் அன்பு சகோதர்களே இறை நேசர்கள் என்பவர்கள் மாபெரும் புனிதத்துக்கு சொந்தமானவர்கள் அன்பு சகோதரர்களே திருக்குறானில் ஒரு அத்தியாயம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் வெள்ளிக்கிழமை தூரம் ஓத வேண்டிய ஒரு அத்தியாயம் அதுதான் சூரத்து குகைவாசிகள் என்று அந்த அத்தியாயத்திற்கு தலை தலைப்பிட்டான் அல்ல யார் அந்த குகைவாசிகள் நீங்கள் வரலாற்றின் பின்னால் போய் பாருங்கள் ஏழு பேர் அந்த ஏழு பேருமே வழிமார்கள் இறைநேசர்கள் தங்கள் ஈமானை பாதுகாத்துக்கொள்வதற்காக வேண்டி குகைக்குள்ளே ஒதுங்கினார்கள் இங்கே இருந்தால் நம்முடைய ஈமான் பறிக்கப்பட்டு விடும் நாம் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்கி விடக்கூடிய நிர்ப்பந்தம் ஏற்பட்டு விடும் எனவே இதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாவற்றையும் தூரை ஒதுக்கித் தள்ளிவிட்டு குகைக்குள்ளே போனார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் வலபிசூஃபி கபீம் சலாசமி அத்திமுசினி நவஸ்தாதூத் சா முன்னூத்தி ஒன்பது வருடம் அவர்களை தூங்க வைத்தோம் என்கிறாங்க முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்குனாங்கன்னு சொல்லி மக்கள் சொல்லிக்கிட்டாங்களாம் அல்லாஹ் சொல்றா நபியை பார்த்து குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் அலமு பிமா லபிசு அல்லாஹ் தெரியும் எத்தனை வருஷம் அவங்க கோபுல்ல இருந்தாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு குறிப்பிட்ட வருஷம் எல்லாம் நீங்கள் போட்டு வரையறுத்து விடாதீர்கள் எத்தனை ஆண்டுகள் அவர்கள் குகைக்குள்ளே இருந்தார்கள் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் வெளிச்சம் இறை நேசர்களான அந்த ஏழு பேரையும் நான் பாதுகாத்தோம் தூங்க வச்சோம் அதற்கு பின்னால் எழுப்பி கொண்டு வந்தோம் என்று அல்லா சொல்லுகிறான் இங்கே என்ன செய்தின்னா அந்த ககுபு சூறாவில் குகைவாசிகளோடு இருந்த ஒரு ஐந்து ஜீவனான நாய் பற்றி இடம்பெறுகிறது ஓ கல்புகும் வாசித்தும் விராஹிபில் வசீல் இது திருக்குரானின் வசனம் அவர்களிடத்தில் இருந்த அந்த நாய் இருக்கிறதே அந்த குகைக்கு முன்னால் ரெண்டு முன்னங்காலையும் ஊன்றியவாறு நின்றது குரான் சொல்கிறது இவங்க அந்த குகைக்கு போகும்போது பின்னாடி அந்த நாய் போச்சாம் போன ஏழு இளைஞர்களும் விரட்டி விட்டார்களாம் அது போகவே இல்லை மறுபடியும் விரட்டி விட்டார்கள் போகவே இல்லை மறுபடியும் விரட்டினார்கள் அப்பொழுது அந்த நாய் பேசியதாக தப்சீர் ஜலாலயன் போன்ற மிகச்சிறந்த திருக்குறானின் விரிவு பெருமக்கள் எழுதி தருகிறார்கள் அந்த நாய் பேசியதாம் அலாஹி அஹபாப் அல்லா அல்லாஹ் யார நேசிக்கிறானோ அவரை நான் நேசிக்க கூடாதா உங்கள் ஏழு பேர் மீது அல்லாஹுடைய நேசம் இருக்குது உங்கள் ஏழு பேர் மீது அல்லாஹனுடைய அவர்களை நான் நேசிக்கிறேன் அல்லாவின் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு பாதுகாப்பாக தான் நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிச்சான் அந்த நாய் வரலாற்று எழுதுகிறார்கள் குரான் திருக்குரானினுடைய விரிவுரையாளர்கள் பெருமக்கள் இப்படியும் ஒரு அதி பதிவு செய்வார்கள் சொர்க்கம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமே உரியது மனிதர்கள் நன்மை செய்தால் அல்லாஹ் விடத்தில் நெருக்கத்தை பெற்றுக்கொண்டால் நல்ல நன்மைகளை நிறைய வைத்திருந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் பல படித்தனங்களை கொடுப்பான் அதே சொர்க்கத்திற்கு சில பிராணிகளையும் கொண்டு போய் சேர்ப்பான் சில பிராணிகள் ஐந்தறிவு படைத்த சில பிராணிகள் மூசா இஸ்லாம் காலத்தில் இறந்து போய் அந்த வாளை கொண்டு அடிக்கப்பட்ட அந்த பசுமாட்டுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து சொர்க்கத்துக்கு சொல்லுவான் யூனிசல இஸ்லாமியை வயிற்றில் வைத்திருந்த அந்த மீனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் இடம் கொடுப்பான் சுலைமான் நபியினுடைய தாவத்திற்கு அழைப்பு பணிக்கு உதவியாக இருந்த அல்லாஹ் சொர்க்கத்தை அந்த பட்டியலில் கொண்டு போய் இருந்தான் தங்கியிருந்தான் எதுக்கு இது கிடைத்தது நாய் என்று சீ என்று ஒதுக்கி தழுகிறோம் நஜீஸ் என்று சொல்லுகிறோம் அது நம் மேனியில் பட்டுவிட்டால் அசுத்தம் ஏழு முறை கழுக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது அதில் ஒரு தடவை மண்ணை போட்டு தேய்த்து கழுகணும் அந்த பிராணி சொர்க்கத்திற்கு தகுதியாகிறது எப்படி ஆகிறது இறைநேசர்கள் மீது அந்த நாய்க்கு இருந்த பிரியத்தினால் அல்ல அந்த நாயை கொண்டு போய் நல்ல ஒரு உயர்ந்த சொர்க்கத்தில் கொண்டு போய்தான் அனசுபடும் மாளிகர் அலி அல்லாஹ் சொல்வார்கள் ஹதீசலே எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைத்த உச்சபட்சமான சந்தோஷத்திற்குரிய நாள் எது தெரியுமா ரசூல்லா எங்களுக்கு மார்க்கத்தை சொன்னவனே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம்ல அன்றைய பொழுது அன்றைய நாள் நாங்கள் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே போனோம் ரெண்டாவது எங்கள் வாழ்க்கையில் அது போன்ற மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய நாள் எதுவென்றால் ரசூருல்லாஹ் இசல்லாலே இடத்திலே வந்த ஒரு கிராமத்து நபி தோழர் கேட்டார் மத்த சாஹா கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார் நபிகள் கேட்டாங்கல் ஓமா அடத்தலஹா கயாமத்துக்கு என்ன நீ தயார் பண்ணி வச்சிருக்கிற கியாமத்து எப்போ வரும்னு கேட்குறிய ஒரு இடத்திலே முன் தைய அழைப்பு என்ன இருக்கிறது அவர் சொன்னார் ஓமா அடத்து கசீர சலாத்தின் வலா சியாமின் வ கசரத்தி திலாமத்தில் யார் ரசூரல்லாஹ் நிறைய தொழுகையோ நிறைய நோன்போ நிறைய சதக்காவோ நிறைய குரானை ஓதி சேர்த்த நன்மையோ எதுவும் இல்லை ஒழிப்புவாக வரசூலா அல்லாவையும் ரசூலையும் நான் நேசம் கொண்டிருக்கிறேன் அல்லாவையும் ரசூலையும் என் மனதார நான் காதலிக்கிறேன் இந்த காதல் மட்டும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார் ரசூலுல்லா அப்பதான் சொன்னாங்க அந்த ஹதீச அல் மரு மனிதர் யாரை நேசம் கொள்கிறாரோ அவரோடு நாளை சொர்க்கத்தில் இருப்பார் சஹாபிகள் அதற்கு அனுசபு மாலிக் சொல்கிறாங்க இந்த ஹதீஸை கேட்ட உடனே சஹாபாக்களாகிய நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு போனோம் காரணம் என்ன தெரியுமா அபூபக்கர் இடத்திலே நல்லமல் இருந்தது நல்லமல் இருந்தது உமர் அலி அல்லா அமல்கள் ஏராளம் இருந்தது உஸ்மான் ரதி அல்லா இடத்திலே அமல் நிறைய இருந்துச்சு அலி அலி நிறைய அமல் இருந்துச்சு அவுபக்கர் ரதி அல்லாவுடைய அமலுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம் ஒரே ஒரு உதாரணம் சிம்பிள் சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன் ஆயிஷா அம்மாவின் மடியில் தலை வைத்து நாயகம் படுத்திருப்பார்கள் மேலே வானத்தின் முகடு தெரிகிறது வானத்தில் பல கணக்கான பல்லாயிரம் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருக்கிறது அம்மா கேட்பாங்க இந்த நட்சத்திரத்தின் உங்கள் உம்மத்தில் யாராவது நன்மை செஞ்சிருக்காங்களாம் கேட்பாங்க அதற்கு ரசூல்லா சொல்லுவாங்க ஆமா உமர் செஞ்சிருக்காருபாங்க ஆயிஷா நினைப்பு எங்க பாபாவை சொல்லணும்னு சொல்லி அபூபக்கர் தான் இவ்வளோ நன்மை செஞ்சவர் என்று சொல்ல வேண்டும் என்பது அம்மாவின் நினைப்பு ரசூலுடைய வாயிலிருந்து வந்த பதில் என்ன உமர் உமருக்கு அந்த நன்மை இருக்குது அந்த ஏக்கத்தோடு இருந்த அந்த அந்த முகத்தில் ஏக்கத்தை பார்த்த நாயகம் உடனேயே புரிந்து கொண்டு சொன்னார்கள் உள்ளங்களை பார்த்தும் முகத்தின் பாவனையை பார்த்தும் புரிந்து கொண்டு பேசக்கூடிய பண்பை அல்லா நாயகத்திற்கு வழங்கியிருந்தான் ஆயிஷா அம்மா பா பார்த்தவன சொன்னாங்க சல்லா அலி சொல்லம் உங்க பாபாவை சொல்லுவேன் நினைச்சிங்க நீங்க அப்படிதானே ஆமா உங்க அத்தா நன்மை இவ்வளோ இருக்குதே இது ஒரு நாளைக்கு கூட ஈக்குவல் ஆகிறது நான் இவ்வளவு நட்சத்திரத்தின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குமோ அந்த நன்மை ஒரு நாளைக்கு சமமாகாது அவ்வளவு நன்மைக்கு சொந்தக்காரர் அபூபக்கர் என்ற ஆகல் பெருமானா சல்லா செல்லா அனசலி இல்லா சொல்றாங்க அபூபக்கர் உமர் உஸ்மான் அலி முபுல் போன்ற பெருங்கொண்ட சகாபாக்கிடத்தில் நிறைய நன்மை இருந்தது எங்க இடத்துல அவ்வளவு நன்மை இருக்கான்னு தெரியல ஆனா ஒன்னு மட்டும் உறுதி எங்க உள்ளத்துல ரசூல்லாவுடைய காதல் இருக்குது பிரியம் இருக்குது அப்ப நிச்சயமாக நாங்கள் மறுமையிலே இதே அபூபக்கரோடு நாங்கள் ரசூல்லாவுக்கு முன்னாடி உட்கார்ந்துருவோம் இதே உமரோடு நாங்கள் ரசூலுல்லாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருப்போம் சொர்க்கத்திலே என்று நபிகள் நாயகத்தின் அன்பு தோழர் செய்த அனுசுபடி மாளிகை அலி எல்லாம் சொன்னாங்க எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னா நாம் யாரை அதிகம் நேசிக்கிறோமோ அந்த தான் நம்மை அவர்களோடு இணைத்து வைக்கும்